நல்ல நட்பு. ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற மாணவன் இருந்தான். அவன் எப்போதும் புத்தி கூர்மை மற்றும் நற்செயலில் திகழ்ந்தான். அவனுடைய நண்பன் குமார் அரவிந்தின் வெற்றிக்காக எப்போதும் உதவியாளராக இருந்தான். குமாரின் ஊக்கத்தால் அரவிந்த் பாடத்தில் சிறந்து விளங்கினான். ஒரு நாள் அரவிந்த் குமாரிடம் நன்றி கூறினான். நான் வெற்றி பெற காரணம் உன் நல்ல நட்புதான். கதையின் நெறி: நல்ல நண்பர்கள் உங்களை உயர்த்துவார்கள். இரண்டாம் கெட்ட நட்பு. ரவி என்ற சிறுவன் இருந்தான். அவனுடைய நண்பர்கள் மோசமான செயல்களைச் செய்வார்கள். ஒரு நாள் அவர்கள் ரவியை கடையில் இருந்து கொஞ்சம் பொருட்களை திருட சொல்லினர். ரவி அப்படி செய்துவிட்டான். ஆனால் கடைக்காரர் அவனை பிடித்து பெற்றோரிடம் சொன்னார். ரவியின் பெற்றோர் மிகவும் கவலைப்பட்டனர். ரவி அதன் பிறகு கெட்ட நட்பை விலக்கிக் கொண்டு நல்ல நண்பர்களுடன் சேர்ந்தான். கதையின் நெறி: கெட்ட நட்பு உங்களை அழிவுக்கு அழைக்கும். சுருக்கம்: நல்ல நண்பர்கள் உங்களை உயர்த்தி நடத்துவார்கள். கெட்ட நண்பர்கள் உங்களை கீழே தள்ளுவார்கள். நட்பை மிகச் சிறப்பாக தேர்ந்தெடுக்கவும்.